கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை கண்டு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலேயும் மார்க்கு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு. இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ப முடியலையேன்னு பேச விரும்புகிறேன். ஒரு தகப்பன் ஒரு மகனை பயங்கரமான பிசாசு போராட்டத்துல இயேசுவனுடைய சீஷர்கிட்ட கொண்டு வராங்க. அவனுடைய வியாதி என்ன தெரியுமா? அவனுக்கு வியாதி இல்லை, அது ஒரு போராட்டம். என்ன போராட்டம்னா, அவனை அடிக்கடி ஒரு ஊமையான ஆவி அவனை பிடித்து அவனை அலக்கழிச்சு அவன் நுர தள்ளி அவன் கீழே விழுந்துருவானா. அப்போ இயேசுவனுடைய சீஷர்கிட்ட கொண்டு போன உடனே சீஷர்களை எல்லாராலையும் அதை விரட்ட முடியாத போது அப்பாவுக்கு பயங்கரமான சந்தேகம். என்ன தெரியுமா? இவங்களாலேயே முடியலைன்னா வேற யாரால முடியும்னு சொல்லி. அந்த நேரத்துல இயேசு கிட்ட கொண்டு போன உடனே இயேசு அந்த தகப்பனை பார்த்து சொல்றாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு சொன்னார். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்பவே முடியாத மாதிரி தானே இருக்கு. அப்போ அந்த தகப்பன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தா என் பிள்ளை சரியாயிருவான்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன, எனக்குள்ள ஒரு அவிசுவாசம் இருக்கு, அதை நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு. மார்க்கு 9வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்தை வாசிக்கிறேன். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்று எழுதியிருக்கிறது. நிறைய பேருக்கு இதெல்லாம் நம்பவே முடியலையேன்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அவிசுவாசம் இருக்கிறது. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறாரு, அந்த அவிசுவாசம் மாறி உனக்கு விசுவாசம் வந்துச்சுன்னா எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், எப்பேற்பட்ட கட்டுகளா இருந்தாலும் இயேசு விடுதலையை தர உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ப முடியாதது மாதிரி தான் உன் சூழ்நிலைகள் இருக்கும். ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்தா குணமாகாதது போலதான் இருக்கும். சூழ்நிலையெல்லாம் பார்த்தா உனக்கு பாதகமாகவே தான் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த நேரத்திலையும் நீ அவிசுவாசத்தோடு இல்லாமல் விசுவாசத்தோடு இருந்தனா உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். இயேசுவோடைய சீஷர்களால தாங்க இதை விரட்ட முடியல, இல்லாட்டி இதை சுகப்படுத்த முடியல. ஆனா இயேசுவால முடியும். ஒருவேளை இன்னைக்கு ஏதாவது பிசாசு போராட்டத்துல நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம கையு காலெல்லாம் போட்டு அடிச்சு காயப்படுத்தி, ஒருவேளை சூசைட் ஸ்பிரிட்டோட செய்வன கட்டுகளோட மந்திரவாதத்தோட நீ இதை பார்த்துக்கிட்டு இருந்தனா, இன்னைக்கு ஆண்டவர் இதை பார்த்து கொண்டு இருக்கும் போதே உனக்கு விடுதலையை தருவார். உன்னுடைய மகனை நினைத்து நீ கண்ணீர் வடிக்கிறாயா? போதை பொருளுக்கு அடிமையா இருக்கிறான் பிரதர், தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறான் பிரதர்னு சொல்லிக்கிட்டு இருக்கையா? இன்னைக்கு இயேசு அதிலிருந்து விடுதலையை தருவார். நீ விசுவாசித்தனா உனக்கு எல்லாம் ஆகும். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இப்போது நடக்கிறதை வைத்து நாங்கள் அவிசுவாசமா இல்லாமல் இப்பொழுது நடக்கிறதை நாங்கள் விசுவாசத்தோட எதிர்கொள்ள இந்த பிள்ளைகளுக்கு அனுகிரகம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.